THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. கவியரசர் கண்ணதாசன் எழுதிய ஒரு பாடலுக்கு இசையமைத்த kv mahadevan இந்த பாடல் பெரிய ஹிட்டான போதும் கூட அந்த பாடலை மறந்துள்ளார். அது ஏன், அந்த பாடல் என்ன என்பதை பார்ப்போமா? 1979ஆம் ஆண்டு பி. மாதவன் இயக்கத்தில் வெளியான படம் ஏணிப்படிகள். சிவகுமார், சோபா இணைந்து நடித்த இந்த படத்திற்கு kv mahadevan இசையமைத்திருந்த நிலையில் கண்ணதாசன் அனைத்து பாடல்களையும் எழுதியிருப்பார். சினிமா தியேட்டரில் வேலை செய்யும் சோபா சினிமாவில் நாயகியாக வேண்டும் என்று நினைக்கிறார். அதற்காக முயற்சியும் செய்கிறார். அதே தியேட்டரில் வேலை பார்க்கும் சிவகுமார் சோபாவை எப்படியாவது நடிகையாக்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறார். இவர்களுக்கிடையே வரும் பாடல்தான் பூந்தேனில் கலந்து என்ற பாடல். கவியரசர் கண்ணதாசன் எழுதிய இந்த பாடலில் சோபா ஏன் நடிகையாக வேண்டும் என்று நினைக்கிறார், அவருக்கும் சிவகுமாருக்கும் என்ன உறவு உள்ளிட்ட பரிமாணங்களை சொல்லும் வகையில் எழுதியிருப்பார். பாடலை SP Balasubramanian பாடியிருந்த நிலையில் பெண் குரலில் வரும் பாடலை பி. சுசீலா பாடியிருந்தார். இந்த பாடல் ரசிகர்கள் மத்தியில் பெரிய வெற்றியை பெற்றிருந்த நிலையில் படமும் பேசக்கூடிய ஒரு படமாக இருந்தது. இந்த படம் வெளியாகி பாடல் பெரிய ஹிட்டாகிய சில மாதங்கள் கழித்து kv mahadevan, SPB இருவரும் காரில் சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்போது kv mahadevan இந்த பாடலை கேட்டுள்ளார். பாடலை கேட்டு மெய்மறந்த kv mahadevan, Balu பாட்டு ரொம்ப நல்லா பண்ணியிருக்கப்பா, யாருப்பா பண்ணது என்று கேட்டுள்ளார். இதை கேட்டு அதிர்ச்சியான SPB, ஐயா, இந்த பாடலை உருவாக்கியது நீங்கள்தான், நீங்கள் இசையமைத்து இந்த பாடலை நான் தான் பாடினேன் என்று கூறியுள்ளார். இதை கேட்ட kv mahadevan, ஓஹோ அப்படியா என்று சாதாரணமாக சொல்லிவிட்டு அவரது வேலையை பார்த்துள்ளார். இதை பார்த்த SPB, உங்களுக்கு இந்த பாடலை உருவாக்கியது நினைவில் இல்லையா ஐயா என்று கேட்க, எப்போதுமே ஒரு பாடலுக்கு இசையமைத்து அது வெளியாகிவிட்டால் அதை மறந்து விடுவேன்பா, அதை மறக்கிறது தான் நமக்கு நல்லது, அதை நாம் தலையில் ஏற்றிக்கொண்டால் தலைகணம் அதிகமாகிவிடும் என்று கூறியுள்ளார். புகழ் எவ்வளவு வந்தாலும் அதை தலையில் தூக்கி வைத்துக் கொண்டால் நமக்கு தலைகணம் வந்துவிடும் என்பதை உணர்ந்துள்ளார். அதன் பிறகு தனது வாழ்நாளில் இறுதி வரை SPB எந்த புகழையும் தலையில் தூக்கி வைத்துக் கொள்ளாமல் இருந்துள்ளார். இதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் திரை இசை திலகம் என்று அழைக்கப்படும் kv mahadevan தான் என்பது பலரும் அறியாத ஒரு தகவல். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.